பிக் பாஸ் லைவில் ஒரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தார். ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்திருந்தார். இது வரைக்கும் பிக் பாஸ் அப்படி பேசி நான் எந்த சீசன்லயுமே பார்த்ததில்ல. என்கிட்ட நீ மோதாத, மோதனா உனக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காரு பிக் பாஸ். அப்படி என்ன நடந்துச்சு? ரெண்டு பேருக்கு அந்த ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி இருந்ததுல, முகமூடி ஆதிரை, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த, ஒயிட் ட்ரெஸ் போட்டிருந்த பிரவீன், அதுக்கு ஒரு விடுப்பு கொடுத்திருக்கார். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சொன்ன நிகழ்வுகள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து நாமினேஷன் போனாங்கல்ல கன்ஃபெஷன் ரூம்ல, அதுல ஒரு 3 பேருக்கு ஒரு சில இன்புட்டுமே கொடுத்திருக்கார். அந்த இன்புட்லாம் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து பார்வதி விசஸ் திவாகர் வெளியே உட்காந்து பயங்கரமான டிஸ்கஷன். அடுத்த வாரம் நான் கனியை டார்கெட் பண்றோம், நாமினேஷன் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்துல வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி போடணும் அப்படின்னு முடிவு பண்றீங்க, அப்படித்தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு பக்கம் அப்சரா வந்து நாமினேஷன் பண்ணாங்கல்ல, அப்சரா நாமினேஷன் பண்ணப்ப பிக் பாஸ் சொன்னது தான் இது. என்னன்னா, அப்சரா நீங்க இந்த கன்ஃபெஷன் ரூம்லாம் பயங்கரமா பாயிண்ட் வைக்கிறீங்க, எல்லாம் பயங்கரமா பேசுறீங்க, வீட்டுக்குள்ள ஒரு பாயிண்ட்டும் கேட்க மாட்டேது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க கேமை, இல்லைன்னா வேலையாவாது அப்படின்றத ஓப்பனா பிக் பாஸே வந்து ஒரு இன்புட்டை தூக்கி அப்சரா கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்க வீட்டுல எதுக்கு இருக்கும் ஏன் இருக்கும்னே தெரியாம ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. இதுல வேற கோழிங்க வகை அப்படின்ற மாதிரி ஒரு சில டிஸ்கஷன்லாம் போச்சு, நாமினேஷன் டிஸ்கஷன் அந்த வகையில இருக்கு. ஸோ இதை பிக் பாஸோட இன்புட்டை கேட்டுக்கிட்டு ஆடனாங்கன்னா ஓகே, இல்லைன்னா ஆல்ரெடி இந்த வாரம் கன்ஃபார்ம்டு. இந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னே நான் சொல்லிடுவேன், அப்சரா இந்த வாரம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, கமருதீன் போய் நாமினேட் பண்ணார். பார்வதியும் திவாகர் இந்த ரெண்டு பேர் இந்த வீட்டுல இருந்தா எனக்கு அன்சேஃபா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற. உனக்கு அன்சேஃபா இருந்தா நீ வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஸோ இதுல குறிப்பா வந்து அவங்க பண்ற விஷயங்கள்லாம் வந்து எனக்கு இந்த வீட்டுல என்னால இருக்கவே முடியல, கொஞ்சம் அச்சுறுத்தலாவே இருக்கு, கொஞ்சம் பயமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அன்சேஃப்ன்ற வார்த்தை பெரிய பெரிய வார்த்தைங்க, அதுக்கான மீனிங்கே வெறுசு. அந்த ஒரு வார்த்தையை ரெண்டு பேருக்குமே பயன்படுத்தினார். பார்வதிக்கும் பயன்படுத்தினார், திவாகருக்கும் பயன்படுத்தினார். அத்தனை கேமரா இருக்கு, அத்தனை இது இருக்கு, அதெல்லாம் தாண்டி அன்சேஃப்னு போறது எப்படின்றது எனக்கு தெரியல. அதுக்கு நீங்க கம்முன்னு வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம் கமருதீன், எதுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கீங்க சேஃபா இல்லைனா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அது கொஞ்சம் ரொம்ப ஆஷான ஸ்டேட்மெண்ட்டா எனக்கு ஃபீல் ஆச்சு, அதை இங்க கன்வே பண்ணிட்டேன். ஓகே, அடுத்ததாக ஆதிரை அவர்கள் கடைசியா பிக் பாஸ் நாமினேஷன்ல ஆதிரிய 17வதா கூப்பிட்டாரு. உள்ள போனவொன்னே ஆதிரியை ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணாங்க, அதை விட்டுங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கேட்டாரு, ஆமா ஆதிரை என்ன மாஸ்க் ஓகேவா அப்படி புரிஞ்சிச்சா அப்படின்னும் போது, புரிஞ்சிச்சு பிக் பாஸ், எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த மாஸ்க் ஏன் எனக்கு போட சொன்னீங்கன்றது இப்பதான் புரியுது. ஸோ ஒரு கேப்டனா நம்ம பல கஷ்டங்கள் பட வேண்டியது இருக்கும், இந்த மாதிரி டாஸ்க்ல வரப்போற டாஸ்க்லயும் இந்த மாதிரி பல கஷ்டங்கள் இருக்க போகுதுன்ற எக்ஸாம்பிள் வீட்டுக்கு செட் பண்ணிருக்கீங்க, வீட்டுக்கு பல பேருக்கு எடுத்து உரைச்சு புரிய வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. உடனே பிக் பாஸ் சரி ஓகே, ஆனா நான் ஒன்னு சொல்றது கேளு, நீங்க இந்த ஷோக்கு எதுக்கு வரீங்க, இந்த ஷோ எப்படி இருக்கு, என்ன மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுட்டு தானே ஆதிரை வீட்டுக்குள்ள வந்தீங்க. ஆமா பிக் பாஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கேமை விளையாடிட்டு போங்க, ஃபோக்கஸ் ஆன் கேம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நல்ல முன்னேற்றம் தெரியுது, இதெல்லாம் வந்து அப்படி விளையாடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்மார்ட்டா பயங்கரமா பிளே பண்ற நினைச்சு பிக் பாஸுக்கு எதிராக பிளே பண்ணணும்னு நினைச்சீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாங்க. எனக்கு எதிராக நீங்க கேம் விளையாடணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் வேற மாதிரி பல விளைவுகளையும் இதுவும் நீங்க பார்க்க வேண்டிய நேரிடும் அப்படின்றத பிக் பாஸ் ஆணித்தனமா ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் கொடுத்திருந்தார் ஆதிரைக்கு அப்படின்றத சொல்ல ஓப்பனா சொல்லிட்டார் அந்த இடத்துல. இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்றது. ஸோ எதுக்கு கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்கன்னு நீங்க பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ இதை சொன்னவனே ஒரு பக்கம் ஆதிரை அப்படியே மிரண்டுட்டாங்க. பிக் பாஸ் நான் அதெல்லாம் தப்பு சொல்ல, நான் உங்க மேல கோவப்படல, அந்த மாஸ்க் இதெல்லாம் இருந்து அந்த தேர்வுல கொஞ்சம் இதுவா இருந்திருக்கணுன்றதான் நான் யோசிச்சேன், மற்றபடி வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சைலண்ட் ஆயிட்டாங்க ஆதிரை. எப்படி ஆட்டிடியூட ஒரு பேசுவாங்க, அந்த ஆட்டிடியூடே காணும் பிக் பாஸ் அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம். ஸோ இது ஒரு அப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, இது ஒரு பாடம் தான். ஸோ இதுக்கப்புறம் ஃபோக்கஸ் ஆன் your game, நல்லா தான் போயிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சூப்பராக தான் போகுது, இதுக்கப்புறம் கேமை ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் பண்ணுங்க, ஃபோக்கஸ்ல கேமை மட்டும் வச்சுங்க, மற்ற விதத்திலலாம் ஃபோக்கஸ் பண்ணிக்காதீங்கன்றது. ஃபோக்கஸ் ஆன் கேம் மட்டும்னா இதுல ஒரு இன்புட்டுமே இருக்கு. தேவையில்லாம அந்த எஃப்ஜே பின்னாடி இது பின்னாடிலாம் சுத்துறதை நிறுத்திட்டு உன் வேலையை பாருமான்றதையும் எடுத்துக்கலாம். அந்த இன்புட்டை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி நம்ம புரிதலா எப்படி உள்வாங்குறோன்றது தான் பாயிண்ட். அது எந்த ரீதியில ஆதிரை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆனா பிக் பாஸ் வச்சு செஞ்சுட்டார் ஆதிரியை கன்ஃபெஷன் ரூம்ல அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து பிரவீன்ராஜ் போறாரு. அவர் நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கும் சொல்றாரு. ஸோ பிரவீன்ராஜ் இதுல கிட்டத்தட்ட நன்றி தேங்க்யூன்ற வார்த்தை பிரவீன்ராஜுக்கு பிக் பாஸ் சொன்னார். கிட்டத்தட்ட இந்த ஷோல நீங்க பயங்கரமா அந்த யூனிஃபார்ம் போட்டு டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க. ஸோ விதிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதிமுறைகள் வந்து உங்களுக்கு எதிராகவும் மாறலாம், நீங்க எடுத்ததுக்கு பல விளைவுகளும் வரலாம். ஆனா அதை மீறி நீங்க போட்டிருந்தீங்களே, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள், thank you அப்படின்றத சொல்லி ஒரு பெரிய சன்மானம் மாதிரி அங்க பாராட்டினாரு. அது ஒரு பக்கம் நல்லா இருந்துச்சு பிரவீன்ராஜுக்கு. ஸோ அதை போட்டுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, எடுத்துட்டேன் அதுக்கான விளைவை நான் ஃபேஸ் பண்றேன்னு போடுறதுக்கும் தைரியம் இருந்துச்சுல, அதுக்கான பாராட்டுகள் பிக் பாஸ் கொடுத்தது நல்லா இருந்துச்சு. இதுல இன்புட்டும் போய் சேர்ந்துருச்சு. யாருக்கு? ஆதிரைக்கும் உங்களுக்கும் இன்புட் போயிடுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே வந்த உடனே பாத்தீங்கன்னா திவாகர் வெளியே வந்துட்டு பேசுறாங்க. திவாகரும் பார்வதியும் பேசும்போது பாத்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஓட்டிங்ல பல பேர் நாமினேஷன் வந்துட்டாங்க, நம்ம எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்கோம், தரமான சம்பவத்தால் தான் இவ்வளவு ஓட்டிங்லாம் நடந்திருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்ப பார்வதி சொல்றாங்க, இதுல கனி அக்கா மட்டும் மிஸ் ஆயிட்டாங்களே, கனியை விட்டு வச்சிருக்கிறது தப்பாச்சு, அடுத்த வாட்டி கனியை வந்து எடுத்துன்னு வந்து சம்பவம் செய்யறோம், ஒட்டு மொத்தமா எடுத்துன்னு வந்து நாமினேஷன் பண்றோம், இதெல்லாம் பண்றோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அங்க யாருக்கிட்டனா திவாகர் மற்றும் கலையரசன் கிட்ட சொல்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நாமினேஷன் முடிஞ்ச உடனே கலை வந்து இது கனி வந்து என்ன பண்ணாங்கன்னா திவாகர் கிட்ட, திவாகரன்னா உங்களுக்கு பல ஆடியன்ஸ் கிடைச்சிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸ் வீக்கெண்ட் ஷோல வந்து உங்களுக்கு கிளாப் தண்டுறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த ஆடியன்ஸை சம்பாதிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை சம்பாரிச்சிருக்கீங்க, அதை தொலைக்காம பாதுகாத்துக்குங்க, அதை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. அது ஒரு நல்லதுல வந்து சொல்றேன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, தயவு செய்து நீ பார்வதி கூட இருக்காத, பார்வதியை விட்டு நீ கிளம்பி போயிரு அப்படின்ற மாதிரி ஓப்பனா அங்க கனி வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. திவாகரன் சரிக்கா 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 அப்படின்னு வந்துட்டு இங்க பார்வதி கிட்ட பேசும்போது என்ன சொல்ல, கனியக்கா மெச்சூரிட்டியா தான் இருக்காங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கிற மாதிரின்னு பேசினோடனே அங்க பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு பக்கம் பார்வதி பேச திவாகர் பேச அப்படி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திவாகர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கும்போது பார்வதி பேசினே இருந்தாங்க நடுவுல. பார்வதி நீ என்ன நடுவுல பேசவே விட மாட்டற பாரு, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றக்கு பாரு, நான் பேசணுமா வேணாமா பாரு, ஏன் பாரு இப்படிலாம் பண்றேன்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கிளாஷ் வந்துருச்சு அந்த இடத்துல. ஒரு பக்கம் பார்வதியும் திவாகரும் நல்லா பேசிட்டு இருக்கும்போது சடனா திவாகரை பொறுத்தவரையும் அவர் பேசுறதை கேட்கணும், ஆனா மத்தவங்க பேசுறதை அவர் கேட்க மாட்டாருன்றது பெரும்பான்மையா நடக்கும். அதுல அப்படியே கண்டுக்காம போறது இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல பார்வதி மூக்க நுழைச்சிட்டு, நீ பல இடத்துல மூக்க நுழைச்சிட்டு இருக்கே பாரு, பல இடத்துல என்னோட கருத்து சொல்ல விடாம நீ தடுக்கிற, அதுல ஏதோ நீ இது பண்ற அப்படின்றத பார்வதிக்கு நேரா போட்டு உடச்சோன்னு பார்வதி அப்படியே ஷாக் ஆயிட்டு அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. சரி சரி கரெக்ட் தான் கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி பார்வதி சைலண்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் கலையரசன் வந்து ஒரு 2 பாயிண்ட் வேலிடா சொன்னாரு. இப்போ ஒரு பக்கம் திவாகரன் உனக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டல் பண்ணிட்டான் இதெல்லாம் பண்ணிட்டான்றதால உனக்கு வெளியே சப்போர்ட் அதிகமா இருக்குன்னு நீ நினைச்சிடக்கூடாது. இப்படி வேணா அங்க வந்திருக்கோம் தான் கைட்டு இருக்கான், வெளியே உன்னை எப்படி பாக்குறாங்கன்றது தெரியலையே, அந்த ஆங்கிள் நீ யோசிச்சான்ற ஒரு பாயிண்ட சொல்றாரு. அதே மாதிரி பாரு, உனக்கு ஆடியன்ஸ் அதுக்குள்ள வந்து அவன் கை தட்டிட்டான் அப்படின்னும் போது அதையும் நீ எடுத்துக்க வேண்டாம். இப்ப மக்கள் அக்செப்ட் பண்றாங்களா இல்லையான்றது இந்த வாரம் தெரிஞ்சிடும். ஸோ உன்னை பிடிக்கலன்னா வெளியே ஏத்திடுவாங்க, பிடிச்சா வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதான வாய்ப்பு இருக்கு, அந்த பேசிஸ்ல சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி கலையரசன் சொன்னோடனே பார்வதி எனக்கு எதா இருந்தாலும் ஓகே தான்ப்பா, வெளியே போறதா இருந்தா கூட ஓகே, வீட்டுக்குள்ள இருக்கிறதா இருந்தாலும் ஓகே, பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்த்துட்டேன்னா இதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமான திட்டமிடல் இந்த வீட்டை பொறுத்தவரையும். நாமினேஷன் எவனோ ரூல்ஸை ஃபாலோ பண்றது கிடையாது, அவன் அவன் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கான் அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.